என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி நம்மள கேக்குறாங்களே, ஏதோ தப்பா இருக்கே.
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
ஃபீட்பேக் சொல்லுங்க சார்.
அதுக்கு நான் ஜுவல் வாங்கியிருந்தா தானே.
என்னடா கேட்ட?
அதுக்கு நான் ஜுவல் வாங்கியிருந்தா தானே.
போடா போடா, வேலையை பார்த்து போடா.
ஹலோ, நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. நான் எந்த ஜுவல்ஸும் வாங்கல.
என்னங்க அது நியாயமா? அப்படி பண்ணலாமாங்க?
கொஞ்ச நேரம் சைலண்ட் ஆயிட்டாரு.
இதுலயே தெரியலையா, அவன் பயந்துட்டான்.
என் பேர் எழுதுங்க.
உங்க பேரா?
என் பேர் எழுதுங்க சார்.
நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
முத்து இப்படிலாம் பண்றதால ஃபேமிலியில ஏதாவது சண்டை வந்துருமோன்னு பயமா இருக்கு. நீ வேற இதுக்கு சப்போர்ட் பண்ற.
அதை கேட்காம எனக்கு என்னன்னு கேசியோ வாட்ச் போட்டு நடந்து போறியடா. நில்லு, கேட்டுட்டு போ.
நம்ம நகையை ஒரு கடையில மாத்தி வாங்கணும்ல, கவரிங் நகை.
ஏண்டா நம்ம நீ என்ன சேர்க்கிற?
இவன் தான் சார் பண்ணாது, நான் பண்ணவே இல்லை சார். என்ன பண்ணாத, இவனை மட்டும் பண்ணி விடுங்க.
நான் பாட்டுக்கு போயிருப்பேன்ல.
எனக்கும் அதுதான் டவுட்டா இருக்கு.
ஏய், நீ ஏதாவது உளறிட்டியா?
அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுச்சே
சொல்லி நல்லா திட்டி விட்டு வச்சுட்டேன்.
ஐயோ நல்ல வேலைடா, நீ எதுவும் சொல்லாம இருந்த.
தேங்க்யூப்பா, நல்ல வேளை நீ எதுவும் செய்யல.
மோஸ்ட் welcome அம்மா.
விடவே மாட்டானம்மா.
அது எப்படி விடுவான்? அவன் பொண்டாட்டி நகையாச்சே.
உனக்கு எனக்கும் பகை பகைதான், பாம்பு தீண்டியே தீரும்.
உங்க அப்பா பணத்தை நீ எடுத்துட்டு போனதுக்கே உன்னை வீட்டுக்குள்ள வச்சே சுத்தி சுத்தி அடிச்சான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. அவன் பொண்டாட்டி நகை நீதான் வித்தேன்னு கண்டுபிடிச்சான்னு வையி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அது செய்யடா, முத்து இதோட நிறுத்த மாட்டான், திரும்ப ஏதாவது ஒரு வழியில வருவான்.
போ போ, வந்துட்டான் பேசுறதுக்கு. நீ இப்படியே பூப்பர் பேச்சு பேசிக்கிட்டு துளி துளியில சுத்திட்டு திரி.
போயிடுச்சு.
அது மீனா நகையை வச்சு தான் கொடுக்கலாம்னு நினைச்சோம்.
அதான் கவரிங் நகையாச்சே.
அச்சோ, உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போட்டுச்சே.
நீங்களும் பயங்கர திக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்னத்த, உங்களுக்கு தெரியாம அவன் எதுவுமே செய்யறதில்ல.
என் வெளியில நான் போய்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம என்ன சீண்டி பார்க்காத, பிரச்சனை ஆயி போகும். யாருக்கு? யாருக்கும்?
நடந்தத சொன்னா கவரிங்கா மாத்திட்டோம். இல்ல
ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
அது எப்படி மாறுச்சுன்னு தான் தெரியல, அம்மாக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
மார்ச்சுன்னு ஏதாவது சொன்னாங்களா?
ஆத்தாடி, போட்டு வாங்குறாங்களே உளறி.
நானாட்டா ஓடிட்டனா?
இதுக்கு பேர் தான் போட்டு வாங்குறது.
அப்படின்னா
கிவ் அண்ட் டேக் பாலிசி.
அது சொன்னா மீனா, ஏதோ மீனா வீட்டுல தான் மாறி இருக்கும்.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட்டை முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
நான் பாரு வந்தவங்களுக்கு எதுவும் கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் முறுக்கு வாங்கினேன், எடுத்துட்டு வரேன்.
நம்ம கிட்ட பேசுற மாதிரியே போவாங்க, நகரம் போற வடிவேலு மாதிரி அப்படியே பிடிச்சோம். வாங்க வாங்க, என்ன எங்க போறீங்க?
உட்காருங்க அத்தை.
என்ன முறுக்காம விட மாட்டாங்க போல இருக்கே.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
அத்தை, உங்ககிட்ட அம்மா வேற ஏதாவது சொன்னாங்களா அத்தை?
வேற எதுவும் சொல்லலையே முத்து.
ஏங்க என்னங்க ஃப்ராடுக்காரங்க?
உங்களுக்கு ஆஃபர் ஆகவே ஆகாது, எல்லாமே பொய் சொல்றான்.
அவ்வளோ
சொல்லுவீங்களா அத்தை? ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
சொல்லுப்பா என்ன?
இல்ல சார், ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயமா?
ஆமா.
சொல்லுங்க.
இந்தாங்க சார் சாக்லேட்.
சாக்லேட்டா?
அத்தைன்னு நான் சும்மா பேச்சுக்கு மட்டும் உங்களை கூப்பிடல அத்தை, சொந்த அத்தை மாதிரி தான் நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன்.
வாழ்க்கையில ஒரு விசுவாசமான வேணும்னு நினைச்சேன், கடவுளா கொடுத்துட்டான். இனிமே அந்த நாரப்பயங்களுக்கு இங்க வேலை கிடையாது.
சொல்லிக்கிட்டு தர்றியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா?
சொன்னாலும் சொல்லியிருப்ப, வெளியே போடா முதல்ல.
இப்ப கிடைச்சா கூட பாட்டிக்கு நான் செயினை வாங்கி கொடுத்துருவேன். ஆனா அது நடக்காது.
முத்து, அந்த நகை கிடைச்சிரும்பா, எங்கேயும் போயிடாது.
பானிபூரி முட்டை புருஷன் வாங்கி தரேன்னு சொன்னானே, வாங்கி கொடுத்துட்டேன்.
மாப்பிள்ள, என்னைய பார்த்தா அவன் பானிபூரிக்கு வேலைக்கு போற மாதிரி தெரியுதா?
ஏய், நீ ரெஸ்டாரண்ட் எடுக்க போறோம்னு நினைச்சாடா?
நம்ம விஜயாவும் மனோஜும்
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல,
இல்ல தப்பா சின்ன பையன் தெரியாம போன.
பார்வதி
எங்களுக்கு ஒண்ணும் தெரியலையே.
வாங்க நம்ம போவானே. வாங்கண்ணே
இருந்தாங்க.
சொல்லிட்டியா?
ஒரு செகண்ட் லேட்டா இருந்தா கூட நான் சொல்லியிருப்பேன்.
இதை ஏன் முதல்ல சொல்லல? ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், அள வச்சு வடிக்க பாக்குறேன்.
இதெல்லாம் பார்க்கும்போதே தெளிவா தெரியுது, நகை விஷயத்துல இவங்களும் மனோஜும் தான் ஏதோ வேலையை பார்த்திருக்காங்க.
தெரியாது, விளையாட்டுத்தனமா இருந்திருக்கு.
வாங்க, சமுதாய கூடம் வரைக்கும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம். வாயா வாயா.
ஏதாவது ஒண்ணு ஆயிடுமோன்னு எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. இந்த விஷயத்தை நம்ம இப்படியே விட்டுடலாங்க.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது, பண்ணவே கூடாது.
நகை ஏதோ பண்ணிட்டு பழிய உன் அம்மா மேலையும் பாட்டி மேலையும் போட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவனை கொலை பண்ண போறேன்.
யாரு?
அந்த ஜட்ஜத்தான்.
சவாரிக்கு கூட போகல நீங்க. பிரச்சனை இருக்குதா, அதுக்காக நம்ம பொழப்ப பார்க்காம இருக்க முடியுமா?
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை ஒரு சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
ஏங்க, பொய் சொல்லி யாராலையும் ரொம்ப நாள்லாம் தப்பிக்க முடியாதுங்க. கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வச்சிருப்பாரு.
ஒரு மனுஷனா சார், இப்படிலாம் நீங்க பண்ணக்கூடாது நீங்க.
நெகட்டிவ் இப்படிலாம் பண்ணக்கூடாது சார். ஒரு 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 கார்ப்பரேஷனோட வேலை இது கிடையாது
சார். 5 AC, 5 washing machine, 5 fridge, 5 TV,
4 வளையல், ஒரு நெக்லஸ், 2 கம்மல். என்னப்பா பாத்துக்கிட்டே நிக்கிற? குடு.
Inches TV sir.
List எல்லாம் கரெக்டா தான் சொல்றேன். ஆனா இவ்வளவு முட்டாளா இருந்திருக்க
சார். நான் டீலருக்கு வேற 3 லட்சம் கொடுக்க வேண்டியது இருந்தது.
இல்லப்பா, சுத்தி கேமரா வச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுறத நம்மளுக்கே தெரியாம படமா எடுத்து போட்டு காட்டுவாங்க
சார். ஏதோ சமாளிச்சு வேற வழியில 4 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணு சார்.
நீ டீலருக்கு கொடுக்க வேண்டியது 3 லட்சம் தானே?
இரியா, யோசிக்க அப்படியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
அப்புறம் ஏன் 4 லட்சம் ரெடி பண்ண?
அதுல லாபம் வந்துச்சுன்னு சொல்லி 1 லட்ச ரூபா வீட்டுல காட்டிட்டேன் சார்.
ஆடக்கூடாது, அதுக்கு தான். அதாவது ஆடியது ஒரு ஆட்டம் என்று ஆடாதோர் சொல்வது ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
ரெடி பண்ண.
இவன் ஏதோ ஃப்ராடு வேலை பண்ணிருக்கான்னு எனக்கு தெரியும். இப்பதான் வசமா மாட்டேன்.
எனக்கு ஹோப் வந்துருச்சு, ஹோப் வந்துருச்சுடா, வந்துருச்சுடா, ஹோப்.
சந்தோஷமா நான் போய் அடிக்கிறேன்.
அடி.
ஃப்ரிட்ஜ் ஒண்ணு வேணும்.
டேய் போலீஸ்டா.
டேய் வாட்ச்மேன் கூப்பிடுதே விட்டுட்டு ஓட்டானுங்க. இவனடா ரவுடிங்க.
டேய் போலீஸ்டா, ஓடுறா ஓடு. முத்து நம்மள ஏன்டா பிடிச்சு போறாங்க?
நம்ம எதுவும் தப்பு இல்லடா, ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம்.
எனக்கு ஆத்திர அடங்கலங்க. என்னங்க இன்னும் கொலைய முடியல, அதுக்குள்ள எனக்கு கூண்ல ஏத்திட்டாங்க. Your honour.
அடுத்த பொருளை வெளியே தான் வச்சிருக்கோம்
சார். அதுல என் கடை பொருள் எதுவும் இல்ல சார்.
டேய் டேய் வேணாம்டா வேணாம்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
அப்படியே சமாளிச்சு 4 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டேன் சார்.
அன்னைக்கு நீ சொன்னேல்ல இவன் புத்திசாலியா இல்லையான்னு நாங்களாம் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு.
மாமி மூலியமா கடவுள் என் ரூம் ஆக்கிட்டான். God is great. கோர்த்து விட்டா வடிக்க பாக்குறேன், இரு உன்னை வச்சுக்கிறேன்.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். லட்சம் சம்பாரிச்சதை சொன்னானே, 4 லட்சம் விட்டதை சொன்னானா?
ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
படம் பார்க்காம ஏன் ஸ்டைல் ஒத்துக்கிட்ட?
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்?
என் ஒய்ஃப் கேள்வி கேப்பா சார், அதனால லாபம் வந்துச்சுன்னு 1 லட்ச ரூபா கணக்கு காட்டணும்.
அடே பேயில போமா. இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
கணக்கு காட்டணுமே.
வேற எங்கடா வரணும்?
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு. நானும் புதுசு புதுசா ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு ஆரம்பிக்கிறேன். அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா.